கடைக்கு போக போகிறோன்னு என்னென்னப்பா வேண்டணும்?
ஓ, எனக்கு கொஞ்சம் சாமான் பண்ணணும், பண்ணி கொண்டு வாங்கோ.
ஆ கொஞ்சம் வேண்டா என்ன?
தேயிலை, உள்ளி, விம் விம் சோப்பு, இந்த வெனிலா மட்டும் பண்ணிட்டு வாங்கோ.
தேயிலை தேயிலையும் உள்ளியும் சரிதானே? ம் வெனிலா என்னதுக்கு? கேக் அடிக்காத
ஓ, எனக்கு தேவை.
ஆமா, மிக்சர் பண்ணுங்க.
மிக்சரோ?
ஓ, மிக்சர் மிக்சர் மிக்சர்.
சரிங்க, மிக்சர் ஒன்று வேணா சரியா?
ஓ,
ஆ உனக்கு ஒரு சரி என்ன பேக்கெட்டு. அண்ணா என்ன வந்து யோசிக்கிறான்.
மிக்சர்
அப்பா மிக்சர் வேண்டாம், பஜ்ஜி விடுவோம் நாங்க.
ஆ
மழை மழை தூக்கி பஜ்ஜி விடுவோம்.
பஜ்ஜியோ? எனக்கு பஜ்ஜி விட தெரியாது.
நான் சொல்றேன், நான் சொல்றேன் வாங்க.
என்னென்ன வேணும்? என்னடா? ம்
ஓ, கடலைமா கால் கிலோ.
ஆ கடலை மாவு கிலோ வரம் போகிறோம்.
ஏன் ஏன் நிற்கிறீங்க?
மூடி இல்லை வராது. ம் கடலை மாவு கிலோ.
கடலைமா கால் கிலோ.
திருப்பி ஒரு கடலை மாவு கிலோ.
ஒரு கடலைமா போய்.
ஆ ஒரு கடலை மாவு போய் தானுங்கோ.
அவர்
ஆ சார், அட என்னென்ன தேவை வேண்டிய இல்லை முதல்ல?
அரை கிலோ வாழைக்காய், கால் கிலோ கறிமிளகாய்,
அரை கிலோ வாழைக்காய், கால் கிலோ கறியும் மிளகாயுமா?
கறி மிளகாய் கறி மிளகாய் வேண்டாம்.
ஆ கறி மிளகாய்.
அடுத்த இது எண்ணெய் அரை போத்தல்,
அடுத்தது எண்ணெய் காப்போத்தில். சரியோ?
அரை போத்தல்.
அரை போத்தில். ஆ சரி, இவ்வளோ தானே?
ஓ
அப்போ நீ தான் சொல்லுவேன், நான் போகிறேன். வெளியில் மேசி எழுதி எல்லாம் அடுப்பெல்லாம் தூக்கி வச்சு ரெடி பண்ணு. சரியோ?
சரியா.
நீ வேலை போறியா கடைக்கு?
ஓ
சரி, நான் போய் முடிச்ச ஆ பிள்ளை நட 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 போய் கொண்டு வா.
நானும் இல்ல, நானும் இல்ல.
ஓகே சரி, நான் கடைக்கு போய் எல்லாம் வேண்டி கொண்டு வரோம். சாமான் எல்லாம் வச்சு ரெடி பண்ணணுமா?
அப்ப நான் நானும் முன்னு கேக்குறேன்.
ஓமாம்
என்ன வாங்க தூக்கி வெளியில் வை.
ஓம்.
சரியோ? ஒரு ஒரு தம்பியர்.
ஐயா ஐயா ஐயா
ம் கொண்டு வாங்க பிள்ளை, கீழே போட்டுருவீங்க. போட மாட்டீங்களா? நான் நடவாங்கோ. ம் சொன்னதெல்லாம் வேண்டியாச்சு தம்பி.
வண்டிங்களே வாங்க வாங்க.
ஓ ஓ ஓ நில் வாரன், மோட்டி சைக்கிள் எடுத்து உள்ள விட்டுட்டு. தம்பி இதை அப்படி. ம் ஸ்டெப் பண்ணு.
ஒண்ணா ஒண்ணாங்க விஜயா
ம்
வாங்க வாங்க விஜயா நீங்க.
வாரன் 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 வாரன். என்ன கதிரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறான். மழை வரது நிற்கிது. என்ன ஞாபகம் நேற்று பார்ப்போம்.
கடலைமா கால் கிலோ.
இந்த அது இருநூறு கிராம் தானே?
ஆ சரியா. அது கிலோ நூற்றி நாற்பது.
என்ன ஒரு விலையை சொல்லு. இந்த இது என்னது சொன்னேன்?
இது அஞ்சு இல்லை அம்மாண்டு வா.
ஆ இது அம்மா சொன்னது. இந்த தேங்காய்.
எண்ணெய் எண்ணெய்
ம் இந்த
இந்த வாசம் இது நான் சொல்லிடுங்க. இது வெள்ளை இருந்துங்கோ.
ஆ வெனிலா அம்மாவுக்கு சொன்ன வெனிலா நூற்றி ஐம்பதா? காசு வந்தா சரி.
இதுதாங்க வாழ்க்கையாதவா.
இது என்னதுக்கு?
அம்மா சொல்லதா?
இது என்ன இருக்கு? இது உங்களை சாப்பிட
அம்மா சொன்ன உள்ளி சொன்னீங்க.
இல்லை. ஆ ஒளி வரும்.
ம் சரி, இந்த வாழைக்காய் இங்கே இருக்கு. சரி, கொண்டே வெட்டி சுடு.
மிளகாய்
எல்லாத்தையும் வெட்டி சுடு.
ஆ
நான் அப்படி எப்படி இங்கே வாழைக்காய் நேட்டியான் வாழைக்காய் தானே ஒன்றும் செய்யல தானே? இப்போ இந்த சரண் மண்டை விட போகிறேன். என்ன எடுத்துட்டாரன் இல்லை, நம்ம எடுத்துட்டு ஓடிச்சாரன்.
சட்டி எடுத்தாங்க போய் கத்தி
ஆ சரி. ஆ இந்த கத்தி இங்கே நீ தான் எடுத்து வச்சிருக்கிற. எப்படி கத்தி? ஆ முட்டில் போய் எடுத்துட்டாங்க வா சட்டியை.
ஓடி வருவது.
நீங்கள் போய் அந்த கோப்பையை எடுத்துட்டு வாங்க. பாப்பா அண்ணா ஹெல்ப் பண்ணுறேன். என்ன ம் ம் இந்த இதையும் கொண்டு வச்சுட்டு ஆ இது இதில் வைக்கிறோம், இதுலேயே வைக்கிறோம்.
ஆ இது வைங்க.
ம் இந்த இதை வச்சுட்டு இந்த சின்ன கோப்பையில் எடுத்துட்டு வா. நீ வாங்க விடுங்க.
உங்க மடியில இருக்குது.
ஓகே, அண்ணா வேலை செய்கிறான் சின்ன அண்ணா. ம்
எப்படி எடுத்து பின்னு கேட்பான். நான் சுட்டு தரேன், சாப்பிடுங்க. என்ன வாழை கவனம் அப்படியோ?
ம் அப்போ இந்த இதை எடுத்துட்டு வா, ஒரு கட்டை கொண்டு வச்சுக்கிறேன். உடம்பு பிள்ளை உடம்பு
நான் அதை ஏற்கனவே எடுத்து வைக்கிறேன்.
எடுத்து வச்சுட்டேன் அப்போ இல்லை. ம் இது என்னதுக்கு என்ன இது நருட்டோ காட்டா அங்கே வையுங்க.
இதை படிக்க நான் அவசியம் சாப்பிடுங்க.
ம் அப்போ உனக்கு என்ன வேறு
நான் போய் வந்து பார்க்குறேன். நான் தான் படிக்கிறேன்.
கல்லு தொட்டினது?
இல்லை,
அப்ப என்னவா?
ம் சரி, அண்ணாட்ட கொடு.
இது எனக்கு
ம் அது சொல் இது செய்யும். தரணி நீ வேறு டிஷ் எடுத்து கொண்டு வா. இது போடு, இந்த செவலானி கலர் டிஷ் ஒன்று கிச்சனுக்கு.
போலோ.
ஓ ஓ ஓ எடுத்துட்டு வாங்கோ. சரியோ, முதல் வந்து வாழைக்காயை வெட்ட வேணுமாம், தோலை சீவணுமாம். தோலோடையும் இது செய்யலாம். சரியோ, தோலை சீவோம். என்ன தோலை சீவி போட்டு ஏன் இந்த இது பாயிட்டாங்க காட்டுறீங்களா இருக்கு. உளுந்தனார் மூர்த்தி சுந்தரமூர்த்தி நாயனார்களை பட்டிருப்பீங்களோ, அடிக்கடி உழுறவர்.
என்ன போடுங்க.
அதனால இதை தான் விழுந்தனார் மூர்த்தி. தண்ணி கொண்டு வாங்க சந்திர. அது இது இதில் போட சரி. வாழைக்காயை சீவணும் இல்லை, சீவி போட்டு தான் என்று துண்டு துண்டாக வெட்டணும், கழுவி போட்டு. இவங்கள் பாவங்கள் செய்வாங்க, நடனம் நளினம் என்ன பார்த்து சகிச்சு கொள்கிறார்கள், சகிச்சு கொள்ளுங்க. என்ன இந்த இது சொல்லி இல்லை, நீங்கள் ஒரு சொல்லி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி T K kalapan vlog subscribe பண்ணுங்க சொல்லுங்க. எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப் சொல்லு, சப்ஸ்கிரைப் சொல்லு.
அப்போ அப்படி சொல்லுவாங்க. சப்ஸ்கிரைப்.
ஆ சப்ஸ்கிரைப். ஆ எங்களோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிதானே?
லைக்
மாறிக்கிற இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை, சி எனக்கே வேறு இல்லை.
லைக்.
எங்களோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த சிக்கன் ரைஸ் பண்ணுறது இல்லை என்ன? ம் எத்தனை வாழைக்காய் வெட்டணும்? நாளைக்கு ஒரு வாழைக்காய் தான் நீங்கள் நாலு பேருக்கும் அம்மாவுக்கும் கொடுக்கணும் என்ன?
ஓ அழகி பொம்பளை கட்ட
உவன் என்ன முட்டை சொல்லி போட்டான். ஐயோ,
கீழே விழுந்து போகணும்.
ரெண்டாக்கி தான் கடைசியாக இருக்கணும் என்ன?
இந்தாங்கப்பா தண்ணி.
குட் பாய். உப்பு தண்ணி யார் தார தாத்தாவே
உங்களை தாத்தா செத்து போட்டாங்க, நீங்கள் சொல்லவே இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது. இதான் அந்த கண்ணை குத்தி விடுவார். ம் இல்லை இல்லை இல்லை.
இந்தாங்க உப்பு தண்ணி, மஞ்சள் தூள்.
ஓ மஞ்சள் தூள் நான் தானே வெட்டி சீவுறேன், நீங்களாம் எடுத்துட்டோம். சரி, வாழைக்காய் எல்லாம் சீவிட்டோம். மூன்று காயை காணும். இதை விட மிச்சரையே வேண்டி இருக்கலாம்.
முண்டை மிளகாய் மட்டும் என்ன மிளகாய் வச்சியா?
ம் நாளைக்கு இது சுடுவோம் என்ன? இதுதான் ம் சரணி, இதுக்கு போனுக்கு மேலே குறுக்க மறக்க ஓடக்கூடாதுன்னு சொல்ல இப்போ இந்த போய் கொண்டு இருக்கிறேன்.
ம் ம் ஆ சரி
நான் இன்னும் ஒரு வேலை இருக்குது. இந்த டஸ்ட் அள்ளி போடுவோம். உங்களுக்கு வைக்கக்கூடாது இல்லை. குப்பையால் வந்து நாங்களும் அந்தந்த இடத்த அப்பவே போட்டுருவோம். என்ன பேந்தண்டு விடக்கூடாது.
ஓகே
கல் திட்டுறதும் தான், குளிக்கிறது, சாப்பிட்றது, பேந்தண்டு விடக்கூடாது. சரிதானே?
தண்ணி குடிக்கிறது,
ஆ சரி.
ஓ, தண்ணி குடிக்கிறது, அதே அதே அந்தந்த டைமை செய்யணும். என்ன ஓமன்ட்டு சொல்லி போட்டு பேந்து கல் திட்டுறது இல்லை,
ஓகே. இது வாழ என்ன?
படுக்கிறது,
நித்திர கொள்றது. இந்தாங்கோ,
வேலை ஆக வேலை செய்யக்கூடாது செய்யக்கூடாது.
நான் செவளனி கலர் டிஸ் கொண்டு விட்டேன் நான் தம்பியை.
ம்
ம் கரைமிளகாய் எடுத்தா போருக்கா? யார் வாரன் போகிற போகிற இதையும் எடுத்துட்டு வந்தேன்.
கழுவு பஸ் தண்ணி விட்டு.
இதை எங்களுக்கு இல்லை. யாருக்கு கரை மிளகாய் வச்சு வேணும்?
எனக்கு எனக்கு
எனக்கு எனக்கும்.
ஓகே, அப்போ அப்போ மூண்டா போடுவோமே.
ஓ
ஓ
இது கொஞ்சம் சரியில்லை, இது எடுக்கிறேன்னா மூன்று, இதுவும் சரியில்லை. சரியா, மூண்டை எடுத்து ரெண்டா வெட்டுவோம். சரி, ஒரு ரூபாய்க்கு இந்த நேரம் வேணா போ.
ஓ
சரி, என்னையா போகிறானே?
அது இந்த வாழ்க்கை கழுவு போகும்.
சரி, கவலை அதுக்கு வை. இந்தாங்க, இது அங்கால வைக்குங்கோ, பின்னுக்கு வைக்குங்கோ, கூட கட்டும். ம் நீங்கள் இதை வச்சிருங்கோ, வாசிச்சு பாருங்க மனதுக்குள்ளே. ம் அதுக்கு போடு. மற்ற கறி மிளகாய் மூன்று, மூன்று கறி மிளகாயும்.
கடலை எனக்கு
ஆ பிள்ளைக்கு இது இந்த.
எனக்கு எனக்கு
அப்புறம் கறி நடுவு.
ம்
எனக்கு இது அப்பா எனக்கு இது
ஆ சரிக்கா, பிள்ளைக்கு இது என்ன? சரிக்கா, சரி சரி சரி, நான் தெரியல பிள்ளைக்கு.
சரி
ஆ கழுவியாச்சோ ஜோண்டா, நான் விட்டுறேன்.
போப்பா.
இதை எங்களை தானே அப்படி. ம் சரி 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 சரி,
சரி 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 சரி.
மழை தான். ஓகே.
இது தண்ணியை கூட ஊற்றி போயிடா.
ஓ ஓ ஓ ம் இது இப்போ இது தேவைப்படாது. அங்கால வை வெய்வாரம் நடுப்பமா. வாழைக்காயை சீத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்.
வேகமா ஈவுங்க.
மணக்கடை
நீ செய்வீங்க கத்தி தெரியும் தானே, ஊர் கத்தி வாழைக்காய் வெட்டி போடும்.
இல்லை ஈவுங்க ஈவுங்க. சரி, நான் கூட கழுத்து மட்டும் போயிடும்.
ம் சரியோ, வாழைக்காய் வெட்டிட்டேன். சரியோ, அடுத்தது மிளகை சி மிளகை.
கறி மிளகாய்.
இது கறி மிளகாய் இல்லை, இப்போ மிளகாய் கறி வச்சா போகிறதான் கறி மிளகாய். இதை நாங்கள் ரெண்டாக வெட்ட போகிறோம்.
அது நோ நோ மிளகாய் நோ.
நோக்குமாடா பாவம், அது சாப்பிடக்கூடாது.
ஆ அதான் நீ
அது
நோப்போ ஆ சொல்லி எப்படின்னு முடிய இல்லைங்களோ?
ம் காரம் ஓ செத்து போக போகுது.
உண்மையாக தானே? ம் காத்திர பறக்காதாம், நான் சும்மா நேரத்தில் பறக்குமா என்ன?
ம் ஓ
அது
இது அங்கே நீங்கள் வச்சு ஒட்டுறீங்க, நீங்கள் வச்சு ஒட்டுறீங்களா?
காத்துல வடை ஒன்றும் பறக்காதாம், மற்றும் நான் பறக்கும்.
தான்
என்ன இல்லைவாப்பா?
நீங்கள் வச்சு ஒட்டி கொண்டு இருக்கிறீங்களா?
என்ன வேணும்?
தான்
மானம் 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 சிலையிலே வந்து என்ன மானம் பறக்கும் காத்துல. நான் காத்துல பறக்காதானே.
ஆனால் நீங்கள் ஹரம்
இங்கே வெட்டிக்கிட்டேன், நான் கண்டுட்டு இருக்கேன் உரைக்குது உண்டு. ம் சரி, இந்த எங்கே கடலமா பெய்யதா போ. இந்த
அப்படியா வட்டாடா
புளி பிரகாரம் முடி.
ஒரு வடுவா
ம் கொட்டு.
அப்போ என்ன இருநூறு கிராம் நூறு கிராம் போட்டுட்டேன். நூறு கிராம்
ஓ ஓ ஓ அரைவாசியை போடு.
கடலம்மா பாப்போம்.
ம் சரி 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 சரி, காணும் காணும் காணும். தண்ணி விடு கொஞ்சமே.
ஒரு ஆள் தண்ணி கொண்டாங்க வச்சு
ஆ இந்த அப்படி இவன் நிற்க நினைக்கிறான்டா என்கிட்ட. என் வடக்கனுகள் இதுகள் தானங்கட ஒரு வடக்கனை வடக்கன்.
அல்ல
ஆ ம்
போட்டுட்டேன்.
கடல் வாங்கி கூட இல்லை.
ஓ ஒரு சின்ன கரண்டி ஒன்று இருக்கலாமே.
ஒரு கடல் வாங்கி மணமணங்க உனக்கு இல்லை.
கத்தியாரி ஏற கேட்டு
மிளகா தெரியுமாப்பா?
தம்பி பொறுங்க வார போடு.
உப்பு தண்ணி போட்டுட்டேன்.
சரி காணும் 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 காணும். இனி இப்போ தண்ணி விட்டாச்சுட்டோ? உப்பு தண்ணி விட்டா நீங்கள்?
இல்லையப்பா வாங்க.
சரி கொஞ்சமாக போடு, கூடி போச்சு தண்ணி. என்ன கொஞ்சம் போடு. சரி சரி காணும் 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 காணும். இனி வேண்டாமா? உப்பு தண்ணிக்காண்டி தான் இப்போ ஒரு சொட்டு போட்டு தானே நீ செய்வேன் இல்லாமன்ட்டு சொல்லி போட்டு இப்போ என்னட்ட விட்டுக்கூடாது.
சரி அப்போ நான் செஞ்சா நீங்கள் சாப்பிடக்கூடாது.
நான் தானே வேண்டி கொண்டு வந்தேன் வாயா இருக்கு அதுக்கு.
ஒரு சார்
ம் அதான் என்ன கொஞ்சம். ம் சரி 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 காணும் காணும். இதுக்கு கொஞ்சம் போட்டானே இல்லாமல் நினைக்கிறேன்டா. முந்தி போட்டு செய்த ஞாபகம் கிடக்கு எனக்கு.
என்னது போடுற
ம் உப்பு தான் இதுக்கு தான்.
இந்த வாழைக்காய்க்கு
ம் சரி எங்கே மஞ்சள் தூளை போடு கொஞ்சம்
அதில் வந்து கொடுங்க.
கொஞ்சமே.
காணும் காணும்
சரி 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 காணும் மாமா. மிளகுத்தூள்
அது எடுத்தாங்க. இங்கே
சரிங்க ஃபுல்லாக போடட்டுமா?
என்ன பண்ணாம அப்ப நான் போடுறேன் நான் போடுறேன்
இதை கவனமாக வச்சிரு, இதை கவனமாக. நீங்கள் வேக்க போடுங்க கொஞ்சம் சுட்டு தரு.
இந்த
ம் போடு. ம் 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 கரைத்து விட்டேன். நல்ல ஒரு கலசல் உண்டு. ஆ சரி தம்பி சட்டிக்கை வை. சட்டிக்கை வச்சுட்டு என்ன சொல்லு.
அடுத்த போடுங்க.
அடுப்பை போடுறதோ சூச்சை போடுறதோ?
போடுங்க.
ம் போட்டுவிட்டேன்.
குறைங்க
ஆ வவ் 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 வவ். ம் சரிக்கிறா சரிக்கிறா.
போட்டுங்க. அறுபத்தஞ்சு அடி வரை காயம்
ஆ
என்ன எவ்வளோ
ஓமண்ணா வருங்க அண்ணா விட்றேன்.
எனக்கு வச்சு தூர அப்புறம் பழக்கி தான் முட்டை என்ன பண்ணி எவ்வளோ
ம் ம் ஓமண்ணா.
குணுங்கோ டக்குண்டு அப்போ தானே இல்லை டக்குன்னு எடுத்து தின்னுலா.
எண்ணெயை விட்டாச்சுது. அரைப்போத்திலுக்கு கொஞ்சம் கூட விடுவோம். ம் ஓகே எண்ணெய் கொதித்து விட்டது. சரி இந்த போடு கொதிச்சது. ம்
நானும் வந்து
அவன் சரணி எனக்கு தான் சொன்னான். அவர் தான் இன்றைக்கு வஜ்ஜி விட போகிறேன்னு நிற்கிற வேண்டாம் அவன்டவர். ம் ஓ போடு, நான் பொறுப்பு இல்லை.
போடுட
அப்போ நானும் வந்து போடுட்டேன்.
ஆ பிள்ளையோட சுட்டு போடுமா போ.
அப்படியா
எங்கன்னா ம் ம் போடுங்க, மெதுவாக போடுங்க. மெதுவா புதே மெதுவா இந்த ஊரில். ம் இது கடைசியாக மிளகா வச்சு. ஓகே, ரெடியாச்சு. சும்மா முறை முரண்டு வந்திருக்கேன்.
அப்பா நீங்க உறவு சாப்பிடுறீங்களோ?
சரிதானே? ஓ இல்லை ஓமண்டானே ஒரு உரப்பி சாப்பிட்றோம் இல்லை,
நான் உறவு நான் சாப்பிடுறேன். ஆ முன்னாடி சாப்பிடக்கூடா
மிளகா வச்சு உரப்பில்லை தானே. ஆ சரி, இனி வேறு என்ன வேணும்? அடுப்பு பண்ணுறேண்ணா.
அப்பா?
ம் சரி. ஓகே, பச்சி ரெடி. மிளகாய் பஜ்ஜியும் இது வாழைக்காய் பஜ்ஜியும் எப்படி இருக்குது? சரிதானே? மறக்காமல் சப்புரை பண்ணுங்க, சப்புக்கரை என்ன சரியோ? ஆளுக்கு ஒரு புளியண்டி. எங்களோட ஊரில் இப்போ ஒரு மழை ஒன்று சுமிச்சு கொண்டு இருக்குது. சரியோ? ஆனால் சூடாக குடிச்சா தான் சூப்பராக இருக்கும். நான் அப்பா தூக்கி தெரியும் தானே பிள்ளைக்கு. ம் பிள்ளைக்கு எந்த கிளாஸ் வேணும்? படி இது வேணுமோ? ஆ சரி, யார் பிள்ளைண்டி குடிக்க போகிறீங்கள்? ஆ யார் குடிக்க போகிறீங்கள்?
நாங்கள் அஞ்சு
ம் தரணியன் முதல் தெரியலையாண்டு பாருங்க. காஞ்சனா அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறான்.
எனக்கு பிளேண்டி பிடிக்காது உங்களுக்கு.
சந்திரமுகி ஏன்னா பிள்ளைண்டி பிடிக்காது? சரிம்மா, பஜ்ஜி தரட்டோ தரணியனுக்கு? வேறு நம்பர் குழம்படி. ஓகே,
ம்.
ம்
தரணியனுக்கு ஒரு மிளகாய் பஜ்ஜி உண்டு, மற்றது வாழைக்காய் பஜ்ஜி உண்டு. ஐம்பது ரூபா. சரிதானே? கடையில் நூறுரூவா. ஐயோ, மற்ற பிள்ளைக்கு தரட்டோ? எங்கள் பிள்ளை இந்த டிஸ்கவுண்ட் எடுத்து வச்சிருந்தா எனக்கு வேணும் இது இதை. ஓகே, அந்த பிள்ளைக்கு மிளகா வச்சு சாப்பிடுவீங்களே பிள்ளை? உரைக்காத சிலத்துக்கு. ஆ உரைச்சாலும் அப்பாட்ட தாங்கோ. என்ன நீயும் தான் உரைச்சா என்னட்டா? இந்த பிள்ளை ஏதாவது ஆடி உண்டு மிளகா வச்சு வைக்கிறதோ?
டேட்டா மிளகா பஜ்ஜி நூறு ரூபா.
ம் ஆ பிள்ளைண்ட இதுக்கு வைக்கிறேன், தம்பியோட சேர்த்து வைக்கிறேன். எடுத்து எடுத்து சாப்பிடுங்கோ, உளுத்தி போடுவீங்க. சரிதானே? அப்போ நானும் உண்டு. சரி, சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்காண்டு. ம் உண்மை எனக்கு நல்லா கிடாக்கா. நானே சுட்டு போட்டு நானே சொல்லக்கூடாது. என்ன இல்லது அண்ணே? எப்படி என்ன இருக்கு?
நல்லா வராங்க.
நல்லா இருக்கும்.
ம்
விதை சாப்பிடுவேன். நான் சாப்பிட நான் சாப்பிட்டாதான் சாப்பிட்றேன். இல்லை இவன் சாப்பிடுவான், அவன் என்ன சொல்லுவேன். அப்படியா? அவன் இது சொல்ல இல்லை, மறக்காம சபக்குறாய் வேணாம் சொல்லி சொல்லிவிடு. சொல்ல.
இவன் தான்.
ஆ தரணியன் சொல்லு சொல்ல. ஆ டிகே கலாபன் ப்ளோ.
T K கலாபன் vlog சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் அப்படி பண்ணலாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. சரியா? பாய். அடுத்த வீடியோட சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். அவ்வளோதான். பாய்.
பாய்.